வாழ்க வளமுடன், சுகம் சூழ்க. நற்பவி நற்பவி நற்பவி. இறைவனோடு இணைந்திருப்போம். திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்த அதே பலனை மற்ற மலைகளை வலம் வந்தாலும் நாம் பெற முடியும். திருவண்ணாமலை தவிர பழனி, திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், ரத்னகிரி, சோளிங்கர், வள்ளிமலை, பர்வதமலை, சென்னிமலை, திருமயம் என இப்படி மலைகள் இருக்கும் பல இடங்களிலும் கிரிவலம் செல்லலாம். எங்கெல்லாம் மலை உள்ளதோ, மலை மீது ஆலயம் உள்ளதோ அதை முழுவதுமாக வலம் வந்து அந்த மலை மீதுள்ள தெய்வத்தை வணங்கினால் கிரிவலம் செய்த முழு பலனையும் அடைய முடியும். கிரிவலம் செல்லும்போது அந்தந்த தெய்வத்திற்குரிய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ, ஓம் சக்தி பராசக்தி என்று திருநாமங்களை உச்சரித்து கொண்டும் கிரிவலம் செல்லலாம். கிரிவலம் செல்வதால் நமக்கு புண்ணிய பலன்கள் கூடும். அனைத்து நலன்களும் சகல சௌபாகியங்களும் பெருகும். எந்தெந்த திதிகளில் எந்தெந்த நேரத்தில் கிரிவலம் சென்றால் என்னென்ன பலன்கள் கிட்டும் என்பதை அறிந்து கொள்வோம். அஷ்டமி தீவினைகள் அனைத்தும் நீங்கும். பிரம்ம முகூர்த்த வேளை நாம் விரும்பும் சக்திகளை பெற்று பயனடையலாம். பகல் மாலை வேளை தனம் தானியம் பொங்கி பெருகும். இரவு அல்லது நள்ளிரவு நேரம் அஷ்டமா சித்திகளையும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். அமாவாசை அருளை வேண்டுவோர் அமாவாசையிலும் பொருளை வேண்டுவோர் பௌர்ணமி திதியிலும் கிரிவலம் செல்லலாம் என்று ஒரு வாக்கு உள்ளது. அதனால் சிவபெருமானின் அருளை மட்டுமே பரிபூரணமாக பெற வேண்டும் என்றால் அமாவாசை நாளிலும் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறி வெற்றிகரமான வாழ்வை நாம் பெற வேண்டும் என்றாலும் அமாவாசையில் கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வது வறுமையின் பிடியிலிருந்து நம்மை விடுவிக்கும். நம்முடைய வாழ்க்கையை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஞானம், செல்வம், வாழ்க்கை என அனைத்திலும் மிக சிறப்பான உயர்வை தரக்கூடியது பௌர்ணமி கிரிவலம். அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கும் அற்புத சக்தி கொண்டது பௌர்ணமி கிரிவலம்.